ஸ்டார்டிங்லலாம் வடிவேலு வந்து இயக்குனர் சுந்தர்சியுடைய படங்களில் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு கட்டத்தில் இயக்குனர் சுந்தர்சியுடைய படங்கள்லாம் வடிவேலு நடிக்கிறது இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது பல நாள் கழித்து அதுக்கான காரணம் இப்போ தான் தெரிய வந்திருக்கு. அது என்ன காரணம்ன்றது இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் லவ், காமெடி, சென்டிமெண்ட்னு எல்லாம் கலந்த ஒரு கலவையாக பல திரைப்படங்களை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் சுந்தர்சி. குறிப்பாக இவர் வந்து நடித்த தலைநகரம் படத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வடிவேலுடைய அந்த நாய்சேகர் காமெடி ரசிகர்களுடைய மனதில் இன்னை வரைக்குமே நிலைச்சு நிற்கிற அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சு. குறிப்பாக நாய்சேகராக வரக்கூடிய வடிவேலுவும் ரைட்டாக வரக்கூடிய சுந்தர்சியும் பண்ணக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமா மறுபடியும் சுந்தர்சி வந்துட்டு மாதவன் மற்றும் அனுஷ்கா இவங்க ரெண்டு பேரையும் வைத்து ரெண்டு என்ற திரைப்படத்தை எடுத்திருந்தார். இதில் மாதவன் வந்து டபுள் கேரக்டர் வந்து பண்ணியிருந்தார். இதில் வந்து ரெண்டு காமெடியன்ஸ் வந்துட்டு நடிச்சிருந்தாங்க. ஒன்று வந்து சந்தானம், இன்னொன்று வந்து வடிவேலு. சந்தானத்துடைய சீன்ஸ் எல்லாம் தனியாகவும் வடிவேலுடைய சீன்ஸ் வந்து தனியாகவும் ஷூட் பண்ணியிருக்காரு சுந்தர்சி. அதுக்கப்புறமா வடிவேலுடைய சீன்ஸ் எல்லாம் எடிட் பண்ணி போட்டிருக்காரு. இந்த விஷயம் வடிவேலுக்கு தெரிய வந்த உடனே வடிவேலு சுந்தர்சி மேலே கோபப்படுறாரு. அதுக்கப்புறமா குஷ்பு அதுக்கப்புறமா வந்து சுந்தர்சியோடைய படங்களில் இனிமேல் நடிக்கக்கூடாது அப்படின்னு வடிவேலு முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் குஷ்பு வந்து பல தடவை வடிவேலுக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, சுந்தர்சியுடைய படங்களில் நடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனாலுமே வடிவேலு நடிக்க முடியாதுன்னு சொல்லி நிராகரிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாய்சேகர்னு அவர் நடித்த அந்த காமெடி, அந்த நாய்சேகர் பெயரை வச்சு தான் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தார் வடிவேலு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் வெற்றி பெறலைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்குது.